Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான விஷயங்கள்லாம் இந்த வீடியோல நான் ஷேர் பண்ண போறேன். நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமான ராசி பலன்களை நீங்க இந்த வீடியோல பார்க்க போறீங்க. அதனால் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்து முழு பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண முடியும். உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்ப போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் இன்றைய தினம். இன்னைக்கு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் மிகச்சிறப்பான வகையில ராசியிலே ராகு இருக்கிறாருங்க. பதினோராம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவானும் சந்திர பகவானும் இருக்கிறார்கள். இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு அற்புதமான நன்மைகள் எல்லாம் அதிகமாக நடக்கக்கூடிய சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்க கவனமாக விவேகமாக உங்க வேலைகளெல்லாம் இன்னைக்கு செய்ய வேண்டியதும் ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இன்னைக்கு நிறைய பிழைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. விவேகமாக செயல்படும் போது அந்த பிழைகள் எல்லாமே நீங்க வந்து சிறப்பாக கடங்க முடியும். அந்த பிழைகளை வந்து நீங்க திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த வேலைகளை செய்து முடித்தாலும் அது முடிந்ததா அப்படின்றத முழுமையாக செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. முழுமையாக உங்க காரியங்களை முடிந்ததா அப்படின்றத நீங்க ஒரு டேக்கு ரெண்டு டே செக் பண்ணிக்கிறது நல்லது. இன்றைய தினம் வண்டி வாகன பயணங்கள்ல போகும்போது கொஞ்சம் மிதவேகமாக செல்வது நல்லதுங்க. சின்ன சின்ன மறைமுகமான எதிர்ப்புகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரலாங்க. இருந்தாலும் அது எல்லாத்தையுமே நீங்க நீக்கிக் கொள்ள முடியும். விவேகமா செயல்படுங்க. வெற்றிகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்குங்க. உங்க குழந்தைகளுக்கு உங்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. உங்க குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. அவருடைய கல்வி ஆர்வத்தையும் உங்க குழந்தைகளுடைய படிப்பு திறமையும் நீங்கள் பார்த்து வியந்து போகக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. ஆர்வம் குழந்தைகளுக்கு கல்வியில புதிதாக உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குழந்தைகளை நீங்க கண்டிக்கும் போது கொஞ்சம் நீங்கள் கையில வந்து அடி போன்றவற்றையெல்லாம் செய்யாம கொஞ்சம் நீங்க வார்த்தைகளால பேசுறது நல்லதுங்க. குழந்தைகளுக்கு பிடித்தமான வகையில அவங்களுக்கு எஜுகேஷன் வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இப்போது புதிதாக அசையா சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இடம், பூமி, நிலம், வீடு போன்ற ஏதாவது ஒன்றை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. இல்லற வாழ்க்கையில கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை அதிகரிக்க கொஞ்சம் அனுசரித்து போய் தாங்க ஆகணும். நீங்க கொடுக்க வேண்டிய கடன்கள் மற்றும் வர வேண்டிய பணைய பாக்கிகள் எல்லாம் வசூல் செய்யறது போன்றவர்களெல்லாம் நீங்க செய்யும் போது கொஞ்சம் கூடுதல் கவனமாக விவேகமாக செயல்படுங்க. கொடுக்கல் வாங்கல்ல நீங்க இன்றைய தினம் கராராக இருக்க வேண்டியது அவசியம் தாங்க. அதே நேரத்துல கனிவோடையும் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு நல்ல திருப்பங்கள், திடீர் திருப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே.
உங்க பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த சொத்துக்களுக்காக இன்னைக்கு கொஞ்சம் நீங்க கூடுதலாக அலைச்சல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையிலும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் மனக்குழப்பங்கள் கொஞ்சம் உங்களுக்கு கூடக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும்னா அனுபவசாலிகளின் ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து இன்னைக்கு உங்க ரகசியங்களை வந்து யாரு கூடயும் ஷேர் பண்ணிக்காதீங்க. நீங்கள் ஏதாவது சின்ன சின்ன ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் குறித்த நல்ல செய்திகள் கிடைக்கப்பட்டீங்கனாலும் சரி, அல்லது உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்குது அப்படின்னாலும் சரி, அதை நீங்கள் மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது நல்லதுங்க. நீங்கள் வந்து மற்றவங்க அவங்களே தெரிஞ்சுக்கிறப்ப தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு விட்டுறது நல்லது. உங்களுடைய முன்னேற்றத்தை பற்றி நீங்கள் மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு சில தடைகளாக மாறிவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக உத்தியோகத்தில் இருக்க வேண்டியது அவசியங்க. இன்றைய தினம் வண்டி வாகன பயணங்களை போகும்போது கொஞ்சம் மிதவேகமாக போங்க. இன்றைய தினம் நிறைய நல்ல மாற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் கொஞ்சம் கூடுதல் பொறுமையாகவும் நல்ல விவேகமாகவும் செயல்பட்டீங்க அப்படின்னா சிறப்பாக நல்ல வளர்ச்சியை நீங்கள் பெற முடியுங்க. வியாபாரத்தில் நல்ல பொருளாதார வளர்ச்சி கிடைக்கக்கூடிய வகையில் தனலாபம் வந்து சேருங்க. இன்றைய தினம் நன்மைகள் வியாபாரிகளுக்கு அதிகமாக நடக்குங்க. அதை பயன்படுத்தி கொண்டு சிறப்பாக உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் கவனமாக விவேகமாக நடந்து கொண்டீங்க அப்படின்னா சிறந்த ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் சொந்த பந்தங்கள் எல்லாமே பகைச்சக்கூடாதுங்க. சொந்த பந்தங்கள் கூட பழகும்போது நீங்கள் உறவுல இருந்து பிளவுகள் ஏற்படக்கூடிய வகையில் நடந்து கொள்ளாமல் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கணுங்க. அதுக்காக நீங்கள் கொஞ்சம் பதற்றத்தை மனதில் வந்து உண்டாகக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. இருந்தாலும் நீங்கள் நிதானித்து யோசித்து விவேகமாக செயல்படக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. அதனால பதற்றம் தேவையில்லைங்க. நீங்க நிதானித்து சிந்தித்து முடிவெடுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க தூய்மையான நியாயமான அன்பை உங்களது மனம் கவர்ந்த வாழ்க்கை துணை அல்லது உங்க காதலருக்கு நீங்க கொடுக்கும்போது உங்க டார்லிங்கிட்ட இருந்து அது ரிட்டர்ன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. சூப்பரான ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் மிக்க நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதனால காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை பெற்றுத்தரும். அதுக்காக நீங்க நேரத்தை அதிகமாக உங்க காதலர் கூட செலவிடலாம். இந்த தினம் திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்ல தகவல் தபால் மூலமாக வந்து சேருங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மட்டுமல்ல உங்க குடும்ப உறுப்பினர்களும் அதிகமான மகிழ்ச்சியை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நீங்கள் வந்து எந்த உதவியும் இல்லாம நீங்களாக வந்து சுயமாக நிறைய பணம் நீங்க சம்பாதிக்க முடியும். ஸோ உங்களை நம்பிக்கை நீங்க வந்து விவேகமாக செயல்படுங்க. வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேருங்க. இன்றைய தினம் ஓய்வு நேரத்தில் உங்க பழைய நண்பர்களை சந்திப்பதற்கு நீங்க போகலாங்க. ஒருவேளை நீங்க வயதில் மூத்தவர்களாக இருந்தால் உங்களுக்கு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக அது அமையுங்க. இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது ஒரு அன்புக்காக இயங்குறீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்க அந்த ஏக்கம் வந்து தீரக்கூடிய வகையில் உங்க வாழ்க்கை துணை நடந்துக்குவாருங்க. அற்புதமான ஒரு அன்பு உங்க வாழ்க்கை துணையிடமிருந்து இன்னைக்கு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க அதனால அதை சிறப்பாக பெற்றுக்கொள்ளுங்கள். ரொம்ப நேரம் தூங்கி நீங்க டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. அதிகமான தூக்கம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அபரிமிதமான சக்தியை வந்து கண்டிப்பாக முழுமையாக குறைச்சிருங்க. அதனால நீங்க தூக்கத்தை கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். ரொம்ப நேரம் நீங்க வந்து தூங்காம நாள் முழுக்க நீங்க சுறுசுறுப்பாக செயல்படுவதற்கான பிளான் உருவாக்கி கொண்டு செயல்படுங்கள். விவேகமாக செயல்படுங்க. இன்றைய தினம் நல்ல வெற்றிகள் உண்டுங்க. அற்புதமான நாள் இன்றைய தினம். புதிதாக சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்த்தீங்கன்னா இந்த தினம் நீங்கள் க்ரீன் கலரை பயன்படுத்தலாங்க. க்ரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர், அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் டூ, இரண்டாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரங்கள் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. பணம் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது கூடுதல் கவனமாக இருங்க. இல்லற வாழ்க்கையில கொஞ்சம் அனுசரித்து போங்க. உங்க வாழ்க்கை துணை கூட இன்றைய தினம் இனிமையான இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. மகிழ்ச்சியான நாள், அனுசரித்து போங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள உட்காந்து பேசுங்க. கொஞ்சம் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது கொடுக்கல் வாங்கல்லாம் நீங்க பணப்புழக்கம் செய்யும்போது கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டியதும் அவசியங்க. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல திருப்பங்கள் உங்களுக்கு உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகள்ல உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமான நாள் இன்றைய தினம். உங்களுக்கு பூர்வீக வகையில் ஏதாவது சொத்துக்கள் இருக்கு அப்படின்னா அந்த சொத்துக்கள் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் இன்னைக்கு ஏற்படலாங்க. ஸோ திருப்பங்கள் நல்ல வகையில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்க விவேகமாக செயல்படும் போது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கவனமாக விவேகமாக வேலை செய்யுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான நாள். மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் கூட உங்களுக்கு விலகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. சில மறைமுகமான எதிர்ப்புகள் புதிதாக உதய உதயமானாலும் நீங்க கவலையப்பட தேவையில்லைங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது நீங்க கொஞ்சம் மிதவேகமாக போறது நல்லதுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.